இன்னைக்கு நிறைய கார்பரேட் வகையில் ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. அதெல்லாம் ராகுனுடைய வேலைகள் தான். அது மாதிரி இழுத்துட்டு போயிடும். இப்போ இன்றைக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸு உலகம் பூரா பிரான்ச் வச்சுருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ராகுனுடைய வெளிப்பாடு தான். அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி விட்டுரும். அந்த 10ஆம் பாவ புள்ளியோட கரெக்டாக தொடர்பு வச்சுருக்கணும். 2, 6, 10 பாவங்களோடு தொடர்பு வச்சுருக்கணும். அந்த தொடர்பு இருந்தால் இவங்கெல்லாம் பல கிளைகள் வச்சு பல நாடுகளில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துரும். மிகப்பெரிய பதவிகளும் வரும்.
மத்திய வயசுல வரணும்னு சொல்லுவாங்க. 35க்கு மேல வந்தா நல்லது அப்படிம்பாங்க. அது எந்த வகையில் உண்மை?
ஆமாம், அதாவது கிரகங்களில் பருவம்னு இருக்கு. அதே மாதிரி பேச்சில் வந்து இப்போ ஜென்ரலாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க நாக்கில் பாம்பு அப்படின்னு. அதனால் பேச்சில் வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ணுற குணம் இருக்கு. அதாவது குதர்க்கமான பேச்சு இருக்கிறது. ஒரு வாகனம் வந்து அப்டேட்டட் வாகனம் தான் வாங்கணும். இன்னைக்கு லேட்டஸ்ட் எது எது வந்து ஹையஸ்ட் குவாலிட்டி அந்த மாதிரி ரேட்லேயும் சரி செலவு பண்ணுவாங்க.
ஒரு ஒரு பிராண்டை நம்பி போவாங்களா ஐயா?
பிராண்டை நம்பி போவாங்க. நவீனமாக இருக்கும். ராகுன்றது பங்களா டைப் வீடு தான் கட்டுவாங்க, பெரிய லெவலில் கட்டுவாங்க. இப்போ அந்த வேலை எப்படி நடக்கும் பொழுது 6ஆம் இடம் மெயினாக வந்து இபி அது சார்ந்த வேலைகள், இந்த நுண்ணறிவு சார்ந்த வேலைகள், உணவு உடை மருந்தில் வந்து நவீனப்படுத்துகிற வேலைகள் இதெல்லாம் செய்வாங்க. 6ஆம் இடம். சர்வீஸில் வந்து இப்போ இராணுவத்தில் வேலை பார்க்குறது, செக்யூரிட்டி யூனிஃபார்ம் போட்ட இதில் வேலை பார்க்குறது, இதுக்கெல்லாம் பிரசித்தமானது ராகு. அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது. கெட்ட ராகுவாக மாறும் பொழுது ரகசிய நடவடிக்கைகள், குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அது நல்ல ராகுவா கெட்ட ராகுவாங்கிறது. அப்போ அந்த 18 மாசமும் ராகு தோசை இல்லாமல் யார் தப்பி பொழைக்க முடியுமா? 1.5 வருஷத்துக்கு ராகு ஒரு இடத்துல தானே இருப்பாரு.
ஆமா.
டெய்லி 12 லக்கணம் ஓடுது இல்லை. அப்ப எல்லாத்துக்குமே 7ல ராகு கெடுத்துருவாரானது கிடையாது. அதனால 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான செய்கைகள், குற்ற நடவடிக்கைகள், அதன் மூலமாக சிறை தண்டனை அனுபவிக்கிறது, நிறைய சிகிச்சைகள், உடல் சிகிச்சைகள், ஆப்ரேஷன் பண்றது, இது மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள், சகாத தொடர்புகள், லைஃப் லாங் வந்து பெரிய பெரிய ஒரு பிளாக்கேஜ் உண்டு நிச்சயம். இந்த 11ல இருக்கிற ராகு சுபத்தன்மை பெற வேண்டும். சுபத்தன்மை பெற்றால் தான் சொகுசுகளை அனுபவிப்பாங்க. பாவத்தன்மை பெற்றுட்டால் ஆசையே மோசம் பண்ணிடும். பேராசை பெருநஷ்டம்ங்கிறது இதுக்கு போதும்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM channel மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா JMS Chandramouli ஐயா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ராகு 12 பாவத்திலிருந்து என்னென்ன பலன்கள் தராரு அப்படின்னு சொல்லிருங்க. அதுக்கு முன்னாடி ராகுவை பத்தி புரிதலுக்கு நீங்க ஒரு வார்த்தை பேசிருங்க.
இப்போ ராகு அப்படின்னு எடுத்துட்டாலே அவர் வந்து ஒரு நிழல் கிரகம், அதாவது வெட்டுப்புள்ளின்னு சொல்கிறது.
ம்
சூரியன், சந்திரன், பூமி, இந்த மூணு பேருக்கு இடையில ஏற்படுற வெட்டுப்புள்ளி சுற்றிட்டே இருக்கும் இல்லையா, அதில் ஏற்படைய வெட்டுப்புள்ளியில் நார்த் நோடு சவுத் நோடுன்னு ரெண்டு நோடு உருவாகுது.
ம்
அதில் தான் ராகு கேதுங்கிறது பிரிக்கிறோம். ஆனால் ராகு வந்து ஒரு தேடுதலுக்காக அதை அடையாளம் காட்டிக்குது. வாழ்க்கையில் நான் இன்னும் வந்து அதை தேடுறேன் தேடுறேன்னு தேடிக்கிட்டே இருக்கிற வேலையை ராகு வச்சிருக்காரு. போதும் அப்பா, நம்ம ஆளை விடு, நான் வந்து சூன்யமாயிடுறேன், ஒன்றுமே இல்லாமல் போகிறது தான் கேதுனுடைய தன்மை. அதனால தான் கேதுகிட்ட இருந்து தத்துவம் பிறந்திருக்கு, ராகு கிட்ட இருந்து பிரம்மாண்டம் பிறந்திருக்கு. இந்த பிரம்மாண்டங்கிறது என்னன்னா விரிவாக்கிட்டே போறது. நம்மளை வந்து ஒரு லக்கணத்துல ராகு அப்படின்னா சிந்தனைகள் விரிவாகிட்டே போகும், ஓவர் ஸ்பீடு இருக்கும், கற்பனாவாதியா இருப்பாங்க, ஹையர் லெவல்ல இமேஜின் பண்ணி பண்ணி காமிச்சுக்குவாங்க. இப்போ நிறையா இங்கிலீஷ் படங்கள்லாம் எடுக்கிறத பார்த்தாங்கன்னா எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னால் நடக்க போகிறத இப்போ வந்து அவங்களா கற்பனை பண்ணி எடுக்கிறாங்கல்ல. ஒவ்வொரு கிரகத்தில் வேற்றுவாசிகள் இருக்காங்க, அந்த இது நடக்குது. ஒரு நாட்டுக்கு நாட்டுக்குமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு விஷயங்களையெல்லாம் கண்டுபிடிச்சதா ஒரு மாயம் கிரியேட் பண்ணிக்குவாங்க. அந்த கிரியேட்டிவிட்டி வந்து ராகு உண்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு, தகவல், இந்த நெட்வொர்க்கிங், இது எல்லாமே ராகு தான். அதனால ராகுவை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டத்தை திங்க் பண்ற கெப்பாசிட்டி கொடுப்பாரு. ஒரு சிலருக்கு திசா புத்தியில வரும் பொழுது அந்த லக்ன ராகு என்பவர் சுபத்துவம் பெற்றிருக்கணும். சுபத்துவம் பெற்றிருந்தால், சுபத்துவம் அப்படின்னா தொடர்பு. இப்ப நம்ம என்ன சொல்றோம், லக்னத்துல ராகு இருந்தா ஒரு பலன்னு நம்ம பேசுறோம். ஆனா உண்மையிலேயே 12 பாவத்தோடையும் தொடர்பு ஏதோ ஒரு விதத்துல ஜாதகத்துல இருக்கும். அப்ப எந்த பாவத்தின் மூலமாக ராகு தொடர்பு கொள்கிறாரோ அது நல்ல பாவமாக இருக்கிற பட்சத்தில், உதாரணத்துக்கு 2, 6, 10 அப்படின்னா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட்டை பண்ணிடுவாங்க. இப்போ வந்து எலக்ட்ரிசிட்டி மெயினாக ராகு, அதே மாதிரி நெட்வொர்க்கிங் ராகு, பிரம்மாண்டம், சினிமா துறை, மருத்துவத்துறை, இதுல எல்லாம் நவீன கருவிகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ராகு. அதே மாதிரி கொஞ்சம் அந்த விதத்துல போயிட்டோம்னா, அதை சொல்லலாமா என்னன்னு தெரியல, அந்த விதத்துல போயிட்டோம்னா வெடிகுண்டு முதல் கொண்டு எல்லா ஆயுதங்கள் ரெடி பண்றதும் ராகு தான். ஸோ இந்த மாதிரி போர்களை வந்து பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய நவீன ஆயுதங்களாகவும் ராகு. ஸோ இப்படி பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இப்போ லக்ன ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஜென்ரலாக நம்ம என்ன நடக்கணும் அப்படின்னா, நம்மளை வந்து ஒரு இமேஜினேஷனுக்கு ஒரு மொராலிட்டி தாண்டி கொண்டு போயிடுவார். தீவிர போக்கு இருக்கும். அதுலேயும் வந்து பிடிவாதம், நான் நினைச்சது உடனே நடந்தாகணும், நான் பெரிய லெவலில் தான் போவேன் அப்படிங்கிற ஒரு இது நடந்துட்டு இருக்கும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒத்துழைச்சி இந்த பாவங்கள் நல்ல தொடர்பு பெற்றிருந்தால் அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. நிறைய பேருக்கு ராகு திசையில அரசாளும் பதவிகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ராகு திசையில மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக உருவெடுத்திருக்காங்க, மிகப்பெரிய யோகங்களை அனுபவிக்கிறாங்க. அதனால அந்த யோகம் போகம் இதையெல்லாம் கொடுக்கிறவர் தான் ராகு, போக காரகன்னே சொல்லலாம். அது வந்து தொடர்புகளை பொறுத்து இதாகலாம். அதனால லக்னத்துல இருக்கிறது ஜென்ரலா அந்த திசைகள் வர்றதை வச்சுதான் ராகு வேலை செய்யும். ஆனா குணாதிசயன்னு எடுக்கும்போது அவங்களுடைய சிந்தனை செயல்திறன் இன்னைக்கு காலகட்டத்துக்கு இந்த கலியுகத்துக்கு அவர் வந்து நுணுக்கமான அறிவை வளர்க்கிறவர்னு தான் எடுத்துக்கணும். இதுதான் பாசிட்டிவ் ஆங்கிள். ஒரு சில பேருக்கு அந்த நெகட்டிவ் தொடர்புகள், உதாரணத்துக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் 6ஆம் பாவம் தொடர்புகள் வந்துச்சுன்னா நிறைய போதை பழக்க வழக்கங்களை மாட்டிட்டு இன்னைக்கு எத்தனை நியூஸ் வருது. இதெல்லாம் ராகுனுடைய லீலைகள் தான்.
இத்தனை விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா?
ராகு
ஒரு ராகு வந்து அதுவும் சின்ன வயசுலயே வந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை தான்.
ஆமா
ஆனா நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அந்த ராகு திசை வந்து ஒரு மத்தியமான வயசு, ஒரு மத்திய வயசுல வரணும்னு சொல்லுவாங்க. ஒரு 35க்கு மேல வந்தா நல்லது அப்படிம்பாங்க. அது எந்த வகையில் உண்மை ஐயா?
ஆமா, அதாவது கிரகங்கள்ல பருவம்னு இருக்கு. பருவகாரகத்துவம்னு எடுத்துட்டீங்கன்னா இப்ப நம்ம பிறக்கும் போது குழந்தை பருவம், அதை ரெப்ரசன்ட் பண்றவர் குரு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வளரும் போது படிக்கிறோம் இல்லையா, அதை ரெப்ரசன்ட் பண்றவர் புதன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு உடம்புல நல்ல ஸ்ட்ரென்த் வரணும், வளர்ச்சி அடைஞ்சு விளையாட்டுல ஈடுபடுறோம், அதையெல்லாம் பலத்தை கொடுக்கிறவர் செவ்வாய். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு டீனேஜுக்கு மேல திருமண பருவங்கள் சார்ந்து வரக்கூடிய கிளர்ச்சிகளுக்கெல்லாம் அதிகாரி சுக்கிரன். அது பெண்ணா இருந்தா செவ்வாயாவா மாறிடும். இந்த புதன் வரைக்கும் மூணுமே காமன். அதுக்கப்புறம் தான் செவ்வாய் சுக்கிரன் வித்தியாசம். அதுக்கு அடுத்த பருவம் சூரியன் வருது, தந்தையாகிறோம் கல்யாணம் பண்ணிட்டு. அதுக்கு அடுத்த பருவம் பெண்களா இருந்தா தாயாகிறாங்க. அதுக்கு அடுத்த பருவம் தான் இந்த ராகு. ஏன்னா பாட்டனே ஆயிடுவாங்க. அப்ப அந்த ராகுனுடைய தன்மை அப்படிங்கிறது மத்தியம வயதை விட பின்பகுதியில வரும்போது அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், டெவலப்மெண்ட்டு, இதை கண்டுபிடிப்பு, தலைமை பதவி மற்றும் பொருளாதார யோகங்களை எல்லாம் அள்ளி கொடுத்துருவார். நல்ல ராகுவா இருந்தாருன்னா அள்ளி கொடுத்துருவார்.
சூப்பர் சூப்பருங்க. அதே மாதிரி லக்னத்துல இருக்கிற ராகத்தை பேசிட்டோம். ரெண்டில் ராகு என்ன பண்ணுவாங்க?
ரெண்டாம் இடம் அப்படின்னா நம்ம பேச்சு, கையிருப்பு பணம், நம்ம குடும்பம், இதையெல்லாம் குறிக்கிறது. இப்ப எந்த லக்னமாக இருந்தாலுமே ராகு வந்து இருக்கிற வீட்டினுடைய பலனையும் ரெப்ரசன்ட் பண்ணுவாரு, அவர் இருக்கிற நட்சத்திரத்தின் பலனையும் ரெப்ரசன்ட் பண்ணுவாரு. எங்களுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல ராகு ரெப்ரசன்ட்ஸ் குரு.
ஜென்ரலாக சனின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் நம்ம சிஸ்டத்தில் வந்து ராகு வந்து குருவை போல பலன் அளிப்பார். அதே மாதிரி கேது ரெப்ரசன்ட்ஸ் புதன், புதனை போல பலனளிப்பார். இது ஒரு சூட்சுமம். இப்போ ராகு குரு அப்படின்னு வரும்பொழுது அந்த ரெண்டாம் இடத்துல வரும்பொழுது நமக்கு பெரிய தொகைகள், சொத்து வளர்ச்சி இதையெல்லாம் கண்கூட பார்க்கலாம். அதனால ப்ராப்பர்ட்டி பேஸ்டு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ராகுக்கு வந்து உறுதியாக கொடுக்கறது ரெண்டாம் இடம், பணப்புழக்கம். அதே மாதிரி பேச்சில் வந்து இப்போ ஜென்ரலாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க நாக்கில் பாம்பு அப்படின்னு. அதனால பேச்சில் வந்து கொஞ்சம் அட்டாக் பண்ணுற குணம் இருக்கும். அதாவது குதர்க்கமான பேச்சுகள். அது வந்து என்ன ஆகும், இதைத்தான் நம்ம பாரம்பரிய ரீதியாக ராகு தோஷம்னு சொல்லி ரொம்ப நாளாக ஜாதகத்தையே பிரித்து வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? ராகு கேது 2ல இருக்கு 8ல இருக்கு அப்படின்னா ஏன் பிரிக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், ரெண்டாம் இடங்கிறது பேச்சு. அந்த பேச்சு பேசும்போது ஆப்போசிட் ஏழாம் இடமான மனைவிக்கோ கணவனுக்கோ அது எட்டாம் இடமா மாறிடுது. அதனால என்ன ஆகுன்னா பேசுனா வம்பு வருது அப்படிங்கிறதுக்காக அந்த ராகு தோஷம் டிரைவ் பண்றாங்க. ஆனா அதுல எள்ளளவும் உண்மை கிடையாது. இதுல வந்து நம்ம நட்சத்திர ரீதியா தான் அதை பகுத்து பார்க்கணும். அப்படித்தான் அந்த ராகு வந்து எந்த வேலை செய்வார்னு புரிஞ்ச முடியும். இப்ப ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட வகையில எட்டாம் இடமா இந்த ரெண்டாம் இடம் வேலை செய்யறதுனால சில பேருக்கு அந்த திசை நடந்தால் அந்த பிரிவினை ஏற்பட்டு போகும். அதே நேரத்துல இறப்புகளுக்கும் வாய்ப்பு. இப்ப லைஃப் பார்ட்னர் இறந்து போறோம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பெரும்பங்கு வகிக்கிறது ரெண்டாம் இடம்.
ம்
அந்த ரெண்டாம் இடத்தை ராகு பாதிக்கும் போது அந்த மாதிரி நடந்துடும். அதே நேரத்தில் பணம் சம்பாதிக்கிறது சேமிப்புக்கு வந்து ராகு ரொம்ப நல்லா உதவி பண்ணும். 8, 12 தொடர்பு இருந்தால் கையில பணமே நிற்காது. அப்ப எல்லாமே பாவத்துல கிரகம் இருந்தால் என்னன்றது பொது கேள்வி. ஆனா 12 பாவ தொடர்புகளையும் வச்சு நல்ல பாவ தொடர்புகள் அந்த ரெண்டாம் இடத்துக்கு நன்மை சேர்க்கும், கெட்ட பாவ தொடர்புகள் ரெண்டாம் இடத்துக்கு சாதகம் இல்லாம பாதகத்தை பண்ணும்.
சூப்பருங்க. அதே மாதிரி மூன்றில் ராகு,
3 தைரியஸ்தானம், வீரியம், பராக்கிரமம், இதெல்லாம் கம்யூனிகேஷன். ரெண்டாவது ஆழ்ந்த அறிவுன்னு சொல்றது, ஒரு விஷயத்துல ரொம்ப டெப்தா ஸ்டடி பண்றது மூணாம் இடம். அப்படிப்பட்ட இதுல ராகு வரும்போது ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை அளவுக்கு மீறி கொடுத்துருவார். அதனால வந்து அறிவு பெருகும், அந்த அறிவு போற்றப்படும், வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நமக்கு மூணாம் இடம்ங்கிறது பின் சகோதர வகை. பின் சகோதர வகையில இருக்கிறவங்க வந்து அந்த ராகு நல்ல ராகுவா இருந்தா அவங்கள பெருசா டெவலப் பண்ணி விட்டுரும், வளர்ச்சியை பண்ணி விட்டுரும்.
இளைய சகோதரர்.
ஆமா, இளைய சகோதரர். அதே நேரத்துல இப்ப இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் கம்யூனிகேஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த ஐடியில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் பப்ளிஷிங், அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இதுல எல்லாம் பிரம்மாண்டத்தை பண்ணும்.
மூணாம் இடம் என்பது வந்து அசாத்திய காரியங்களை செய்து முடிக்கிற துணிச்சல், அந்த வகையில் அது வேலை செய்யும். அந்த மூணாம் அதிபதியும் நல்லா இருக்கணும். மூணாம் இடத்துல ராகு நின்ற நட்சத்திர அதிபதி அந்த மூணாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல அமைஞ்சிட்டா இவங்களுக்கு கம்யூனிகேஷனல் ரொம்ப டெவலப் ஆகிடும். அந்த நட்சத்திர அதிபதி ராகுவுக்கு மறையக்கூடாது. இப்ப ராகு ஒரு ஸ்டார்ல இருப்பார்ல, அந்த ஸ்டாருக்கு உண்டான அதிபதி ராகு நின்ற ஸ்தானத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சா அந்த மூணாம் இடம் கெட்டு போகுது. எல்லாமே வந்து நம்ம இதுல இருந்தா நமக்கு இதுல இருக்குன்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஜோதிடத்துல ஒண்ணும் இல்லை. எல்லாம் உள்ள போய் அடைவுகளை பார்க்கணும். விதி என்ன சொல்லுது, விதி விலக்கு என்ன சொல்லுது, நட்சத்திர சாரம் என்ன சொல்லுது, நமக்கு அந்த அனுபவிக்கிற திசாபுத்தி நடக்குமா, இதையெல்லாம் பார்த்து தான் நமக்கு பலன்.
சூப்பர் சூப்பருங்க. அதே மாதிரி நாலாம் இடத்தில் ராகு.
தாய், மனை, பூமி, வீடு, வாகனம், தன் சுகம், தன் வித்தை, இதெல்லாம் நாலாம் இடம். அப்படிப்பட்ட நாலாம் இடம் என்பதில் ராகு இருக்கிறது வந்து வீடு கட்டும்போது பிரம்மாண்டமாக கட்டுவாங்க. ஒரு வாகனம் வந்து அப்டேட்டட் வாகனம் தான் வாங்குவோம். இன்னைக்கு லேட்டஸ்ட் எது எது வந்து ஹையஸ்ட் குவாலிட்டி, அந்த மாதிரி ரேட்லேயும் சரி செலவு பண்ணுவாங்க.
ஒரு ஒரு பிராண்டை நம்பி போவாங்களா ஐயா?
பிராண்டை நம்பி போவாங்க. நவீனமாக இருக்கும். ராகுன்றது பங்களா டைப் வீடு தான் கட்டுவாங்க, பெரிய லெவலில் கட்டுவாங்க. அதே நேரத்தில் அவருடைய எண்ணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிறு வயதில் அது மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் மொராலிட்டியை பாதுகாக்கணும். இப்போ நாலாம் இடம் அப்படின்னாலே ஒரு எண்ணங்களுடைய ஒரு எண்ணம் அப்படின்னா ஒழுக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்துல எடுத்துக்கலாம். அதே மாதிரி வஞ்சம், சூழ்ச்சி, ஒரு விகல்பமாக பார்க்கறது. அதுல என்ன ஆகுதுன்னா அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு பதிலாக நெகட்டிவாக மாறிடுறாங்க. அதில் மட்டும் பார்க்கணும். நாலாம் இடம் தாய் ஸ்தானம். அந்த தாய் ஸ்தானத்துக்கு கொஞ்சம் உடல் உபாதைகளை கொடுத்துரும். இவருக்கு நாலாம் இடம் வந்து சொத்து சுகம் சேர்க்கிறதுல வளர்ச்சி பண்ணும். நல்ல ராகுவா இருந்தா 8, 12 தொடர்பு இருந்தால் அந்த நாலாம் இடத்தின் மூலமாகவே இழப்புகளை சந்திப்பாங்க. அப்ப அது எல்லாமே நட்சத்திர தொடர்பை வச்சு எடுக்கணும். ஆனா ஜென்ரலா 10ஆம் இடத்தை ராகு பார்ப்பார். ஆனா 10ல கேது இருப்பார். இந்த ரெண்டும் தொழில் ஸ்தானத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் பொழுது இந்த ராகு கேதுக்கள் 4, 10ல இருக்கும் பொழுது இப்ப ஜென்ரலா பாரம்பரியத்துல என்ன சொல்றோம், இது வந்து காலசர்ப்பம், ராகு கேது கடையில எல்லாம் மாட்டிக்குது, அது 4, 10ல மாக்கிறது ரொம்ப வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. பட் நம்ம இதுல வந்து நட்சத்திர ரீதியாக பலன் எடுக்கும் பொழுது அது நல்ல தொடர்புகளை பெற்றிருந்தால் வீடு, மனை, உற்பத்தி சார்ந்த தொழில் இதுல எல்லாம் மேன்மையை கொடுக்கும்.
சூப்பருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தில் ராகு.
இதை நாகதோஷம் ஜென்ரலாக முதல் காலத்தில் சொன்னதுண்டு. இப்போ 5ஆம் இடத்தில் ராகு அப்படின்னு எடுக்கும்போது 5ஆம் இடம் வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டை குறிக்குது, நமக்கு வந்து லவ் அஃபேர்ஸை குறிக்குது, குழந்தைகளை குறிக்குது, அதே போல் கலைகளை குறிக்குது, ஆன்மீக தேடல், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் குறிக்குது, வேத பாராயணம், இதெல்லாம் 5ஆம் இடம். இப்போ அந்த ராகுங்கும்போது தனக்குன்னு ஒரு வழியை டிரைவ் பண்ணிக்குவாங்க. ஆன்மஸ்தானம், ஆத்மஸ்தானம். அதனால நான் வந்து அதில் கொஞ்சம் மெருகேற்றி புரட்சி பண்றேன்ற வழியில போவாங்க. எதெல்லாம் ட்ரெடிஷ்னலாக இருக்கோ அதை விட்டு நான் நவீனத்துக்கு போறேன்னு போவாங்க. ஆன்மீகத்திலே இருந்தால் கூட இன்னைக்கு நிறைய கார்பரேட் வகையில் ஆன்மீகவாதிகள் இருக்காங்க. அதெல்லாம் ராகுனுடைய வேலைகள் தான். அது மாதிரி இழுத்துட்டு போயிடும். ட்ரெடிஷ்னலுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் வந்து பிரம்மாண்டம் பண்ணிக்குவாங்க.
அதான் நீங்க ஐந்தாம் பாதம் சொன்னீங்க. இது ஐந்தாம் பாதத்துல இருக்கிறனால உங்களுக்கு வந்து பூர்வீகத்துல இருக்கிற போக்குவரத்துல எப்படி இருக்கும்?
5ஆம் இடத்துல ராகு அப்படிங்கிறது வந்து இருந்த இடத்த வச்சு பலன் கொடுக்கறது இல்லை.
ம்.
இப்ப அந்த 5ஆம் இடத்துல ஒரு புள்ளி வரும் இல்லையா?
ஆமா.
நம்ம ஜென்ரலா பேசுறது நட்சத்திர புள்ளி.
ம். ம்.
இப்போ ஒரு லக்னத்துக்கு 5ஆம் பாவ புள்ளி ஒரு நட்சத்திரமா இருக்கும்.
ம்.
அந்த நட்சத்திரத்திலேயே ராகு நின்னாதான் பாதிப்பு வரும்.
ம்.
5ஆம் இடத்துக்கு பாதிப்பு வரும். அதுல இல்லாம நம்ம பொத்தம்பொதுவா 5ஆம் இடம்னு எடுக்கக்கூடாது. 5ஆம் இடத்து புள்ளியாவே இருந்தா, இப்ப உதாரணத்துக்கு மேச லக்னம், லக்ன புள்ளி அசுவினின்னு வச்சுக்கோங்க.
ம்.
5ஆம் இடமும் கேதுவா வரும் இல்லையா? 5ஆம் இடத்துல மகர இதுல சிம்மத்துல வந்து கேதுவா வரும்.
மகத்துல வரும். மகம்.
அங்க ராகு உட்கார்ந்தாரு அப்படின்னா அது வந்து பூர்வீகம், அந்த பாரம்பரியம், இதுல எல்லாம் மைனஸ் இருக்குன்னு அர்த்தம். அது இல்லாம பூரத்துல உட்கார்ந்தாருன்னு வைங்க, பூர்வீகத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் 5ல இருக்குன்னு பேர் தானே ஒழிய அந்த சுக்கிரன் என்ற நிலையை வச்சு நம்ம அதை பிரம்மாண்டப்படுத்திடும். பூர்வீகத்திலே கூட அவங்க பிரம்மாண்டமா இருப்பாங்க.
ஓ, இப்படி சர்க்கியூட். சூப்பருங்க. அதே மாதிரி ஆறில் ராகு, அதாவது நோய் நொடி எல்லாத்துலயும் இருக்கிறது.
ஆமா, 6ஆம் இடம் மெயினா நம்ம வேலைன்னு எடுத்துக்கலாம் பாசிட்டிவா.
ம்.
நெகட்டிவ் எடுக்கும்போது பகை, நோய், கடன். இப்ப அந்த வேலை அப்படின்னு எடுக்கும் பொழுது 6ஆம் இடம் மெயினா வந்து இபி அது சார்ந்த வேலைகள், இந்த நுண்ணறிவு சார்ந்த வேலைகள், உணவு உடை மருந்துல வந்து நவீனப்படுத்துகிற வேலைகள், இதெல்லாம் செய்வாங்க 6ஆம் இடம். சர்வீஸில் வந்து இப்போ இராணுவத்தில் வேலை பார்க்குறது, செக்யூரிட்டி யூனிஃபார்ம் போட்ட இதில் வேலை பார்க்குறது, இதுக்கெல்லாம் பிரசித்தமானது ராகு. அப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குது. கெட்ட ராகுவாக மாறும் பொழுது ரகசிய நடவடிக்கைகள், குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க.
அது நல்ல ராகுவா கெட்ட ராகுவாங்கிறத நம்ம நட்சத்திர முறைப்படி பார்க்கணும். பார்த்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கும். 6ஆம் இடத்துல 6ஆம் பாவ புள்ளியிலேயே கரெக்டாக இருந்துட்டாரு அப்படின்னா ராகுவுக்கு சொல்லப்படுகிற பெரிய வகையான நோய்கள், இப்போ கேன்சர் மாதிரியான நோய்கள் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து கலத்திரஸ்தானத்தில் ராகு.
7ஆம் பாவத்தில் ராகு ஜென்ரலாக நம்ம முன்னோர்கள் வழியில படி பாரம்பரியத்தில் சொல்கிற விஷயம் வந்து கெடுதலாதுன்னு சொல்லியிருக்காங்க. 7ஆம் இடத்தை ராகு பாதிச்சிருது அப்படிங்கிற மீனிங்ல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பிறக்கிற குழந்தையில ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்குது? ராகு வந்து 18 மாசத்துக்கு ஒரு ராசியில இருக்காரு. அப்ப அந்த 18 மாசமும் ராகு தோசை இல்லாம யாரும் தப்பி பொழைக்க முடியுமா? 1.5 வருஷத்துக்கு ராகு ஒரு இடத்துல தான் இருப்பாரு.
ஆமா,
டெய்லி 12 லக்னம் ஓடுது இல்ல. அப்ப எல்லாத்துக்குமே 7ல ராகு கெடுத்துருவாரானாலும் கிடையாது. அதனால 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சமூகம் சார்ந்த உறவு, பப்ளிசிட்டி, நம்மளுக்கு வந்து பார்ட்னர்ஷிப்பு சம்மந்தப்பட்டது, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இது சார்ந்து அவங்க மாற்று சிந்தனைகளை கொண்டிருப்பாங்க. வெளிநாடு வாழ் நபர்களோட தொடர்பு, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், அதன் மூலமான முயற்சிகள், இதுல எல்லாம் ஆர்வம் காட்டுவாங்க. வெற்றி ஸ்தானம், அதாவது 7ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி ஸ்தானம், அதுல புதுமையை படைச்சிருவாங்க, புது புது ஃபீல்டில் இறங்குவாங்க, புது புது நபர்களை சந்திப்பாங்க, அதனால ஜெயிச்சிருவாங்க. அதனால 7ல ராகு அப்படிங்கிறது வந்து பெரிய பாதிப்பு கிடையாது. அந்த 7ல ராகு இருக்கும்போது அந்த 7ஆம் பாவ புள்ளி, அந்த ராகு நின்ற நட்சத்திராதிபதி பலமாக இருக்கும்போது இவங்க வந்து பேங்க்கு, பெரிய பெரிய பேங்க்கு, ஃபாரின் பேங்க்கு, ஃபாரின் சம்பந்தப்பட்ட வெளியுறவு தொடர்பு, இது சார்ந்தெல்லாம் நன்மைகள் அடையும்.
சூப்பருங்க. அடுத்து வந்து 8ஆம் இடத்தில் ராகு.
8ஆம் இடம். இப்போ நம்ம ஜென்ரலாக லக்னத்துக்கு 4, 8, 12 ஆகாதுன்னு சொல்கிறோம். அதில் எந்த கிரகம் இருந்தாலும் ஆகாதுங்கிற மாதிரி அதில் 8ல ராகு இருக்கும் பொழுது அந்த 8ஆம் இடத்துக்கு அது பாதிப்பு தான். ஆனால் அதே நேரத்தில் அந்த 8ஆம் பாவத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திர ரீதியாக இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். சும்மா கட்டத்தில் பார்த்து 8ல இருக்குன்னு நினச்சிக்கூடாது. இப்போ நம்ம சிம்ம லக்னம் அப்படின்னா மக நட்சத்திரத்துல லக்ன புள்ளி விழுந்தால் 8ஆம் இடமான மீன ராசியில விழுகிறது 8ன்னு கணக்கு எடுத்துக்கலாம். ஆனா சிம்ம லக்னத்துல நீங்க உத்தர நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க, கடைசி புள்ளியில பிறக்கிறீங்கன்னு வைங்க, அப்ப மீனத்துல வந்து உத்திரட்டாதியில ராகு இருந்தா கூட எடுக்கக்கூடாது, 7ல இருக்கிறதா தான் அர்த்தம். அதனால அப்படி குழம்பிடக்கூடாது. நம்ம கரெக்டா புள்ளியில பார்த்து 8ல இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்படி 8ஆம் பாவ புள்ளியிலேயே கரெக்டா ராகு உட்கார்ந்தால் அவங்களுக்கு வந்து விபத்துகள், ஒரு தவறான செய்கைகள், குற்ற நடவடிக்கைகள், அதன் மூலமாக சிறை தண்டனை அனுபவிக்கிறது, நிறைய சிகிச்சைகள், உடல் சிகிச்சைகள், ஆப்ரேஷன் பண்ணுறது, இது மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள், சகாத தொடர்புகள், லைஃப் லாங் வந்து பெரிய பெரிய ஒரு பிளாக்கேஜ் உண்டு நிச்சயமாக.
அடுத்து 9ஆம் இடத்தில் ராகு.
9ஆம் இடம் அப்படிங்கிறது நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, வெளியுறவு சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி பூர்வீகமும் எடுத்துக்கலாம். தந்தை வர்க்கம் இல்லையா, அதனால அப்படியும் எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் நல்லது பண்ணும். அதில் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கும். வளர்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும். ஆராய்ச்சி கல்வியில் மிக சிறந்து வழங்குவாங்க. அது மருத்துவமாகட்டும், சயின்டிஃபிக்கு ரிசர்ச் ஆகட்டும், இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. வளர்ச்சிகள் நல்லா இருக்கும். வெளிநாடு தொடர்பு, வெளியுறவுத்துறை நல்லா இருக்கும். அதே நேரத்தில் ராகுவை பொறுத்த வரைக்கும் அந்நிய தொடர்புகளில் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ராகுனாலே பிற நபர்கள், வேற்று மதம்னு எடுத்துக்கலாம், வேற்று நாட்டில் இருக்கிறவங்கன்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து அவங்களோட தொடர்புகள் 9ஆம் இடம்ங்கிறது ரெண்டாவது மனைவியை குறிக்கும், அஃபேர்ஸையும் குறிக்கும். அந்த அஃபேர்ஸில் வந்து அது மாதிரி நல்ல ராகுவாக இருந்தால் அந்த அஃபேர்ஸ்லேயே நல்லபடியாக டெவலப் ஆகிறவங்க இருப்பாங்க, சொல்ல முடியாது. அதுலேயே வந்து கொஞ்சம் நமக்கு அது வீழ்ச்சியை தர்றதா இருந்தால் அதன் மூலமாகவே வீழ்ச்சியை சந்திப்பாங்க. ராகு வந்து 9ஆம் இடத்துல அவமானம் படுத்தக்கூடிய அளவுல 5, 8 தொடர்பு வரக்கூடாது. 9 வந்து 8ஆம் பாவத்தோடு தொடர்பு வந்தால் அதன் மூலமாக இவங்க வந்து வீழ்ச்சியை சந்திப்பாங்கன்னு அர்த்தம்.
சூப்பர் சூப்பருங்க. அடுத்து 10இல் ராகு.
10இல் ராகு. இப்ப நம்ம பழைய நூல்கள் எல்லாம் ஒரு பழமொழி உண்டு, 10இல் பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு. அதனால தொழில் ஸ்தானத்துக்கு ஏன் அதை சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து வளரக்கூடியது, ராகுனுடைய நேச்சரை வந்து விரிவுபடுத்தக்கூடியது. அதனால 10இல் பாம்பு இருந்தால் எத்தி பணம் பறிப்பான்னு சொல்லுவாங்க. அப்ப இதுல நமக்கு 10ஆம் இடத்துல வந்து ராகு 10ஆம் பாவ நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நட்சத்திரத்திலே உட்கார்ந்துட்டாருன்னா பல்வேறு வகைப்பட்ட தொழில்கள் மட்டுமல்ல, அதுல நிறைய பிரான்ச். இப்ப இன்னைக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் உலகம் பூரா பிரான்ச் வச்சிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் ராகுனுடைய வெளிப்பாடு தான். அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி விட்டுரும். அந்த 10ஆம் பாவ புள்ளியோட கரெக்டாக தொடர்பு வச்சிருக்கணும். 2, 6, 10 பாவங்களோடு தொடர்பு வச்சிருக்கணும். அந்த தொடர்பு இருந்தால் இவங்கெல்லாம் பல கிளைகள் வச்சு பல நாடுகளில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துரும். மிகப்பெரிய பதவிகளும் வரும். அது வந்து அரசியல்ல இருந்தாலும் கூட அந்த பெரிய பெரிய பதவிகளை வகுப்பாங்க.
சூப்பருங்க. அடுத்து 11இல் ராகு.
11ஆம் இடம் என்பது மன திருப்தி. அதே போல நம்ம வந்து உல்லாசம், சல்லாபம் இதையெல்லாம் குறிக்கிற இடம் 11ஆம் இடம். இப்போ வந்து ஒரு லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 11ஆம் இடம் வந்து ஆப்போசிட். ஒரு இப்போ ஆணானால் பெண்ணுக்கு வந்து 5ஆம் இடமா மாறிடும்.
அப்போ இந்த மன திருப்தி ரெண்டு பேருக்கு இடையில ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிற இடம் 11ஆம் இடம். அப்போ தான் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இது அகம் சார்ந்த விஷயத்தில், உறவுகளில் அப்படிப்பட்ட வகையில் நல்லது பண்ணும். அதே நேரத்தில் ராகு வந்து அந்த ஆப்போசிட் சைடில் வந்து அவங்களுக்கு ஆகாத கிரகமாக போயிடக்கூடாது. அப்படி போயிட்டால் அது வந்து ப்ராப்ளத்தை உண்டாக்கிடும், அதாவது அதிருப்தியை உண்டாக்கிடும். இந்த 11ஆம் இடம் என்பது பல்வேறு வகைப்பட்ட ஆசைகளை வளர்த்து விட்டுரும். எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் வந்துடும். அதன் மூலமாக அது பெருகி டெவலப் ஆகும். நண்பர்கள் வட்டாரம் மிகப்பெரிய விரிவாக இருக்கும். சமூகத்தில் இந்த அரசியல் கட்சிகளில் அதுல எல்லாம் ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கும். அதாவது நான் கண்ணை சிச்சா எனக்கு பின்னால் 10,000 பேர் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல வைக்கிறதெல்லாம் இந்த ராகு தான், அந்த பிரம்மாண்ட படை. ஸோ அதே விஷயத்தில் ராகுவை பொறுத்த வரைக்கும் சந்தோஷங்கிறதுல கற்பனை கோட்டில் மிதக்கிற அளவுக்கு ஜாதகத்தில் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணி போகணும். அப்படி இல்லைன்னா இந்த 11ல இருக்கிற ராகு சுபத்தன்மை பெற வேண்டும். சுபத்தன்மை பெற்றால் தான் சொகுசுகளை அனுபவிப்பாங்க. பாவத்தன்மை பெற்றுட்டால் ஆசையே மோசம் பண்ணிடும். பேராசை பெருநஷ்டம்ங்கிறது இதுக்கு பொருந்தும்.
சூப்பருங்க. அது கடைசியா பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்தில் ராகு.
12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், பிரயாணம் பண்றதுக்கு ஏற்ற இடம். அதே மாதிரி நமக்கு வந்து தூக்கம், நல்ல தூக்கம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற இடம். நல்ல ராகுவாக நம்ம ஜனன ஜாதகத்துல இருந்து அந்த திசை புத்தைகள்ல வந்து வெளிநாடு பிரயாணங்களை அதிகமாக கொடுத்துரும். வெளிநாட்டில் வேலை பார்த்து செட்டில் ஆகுறதுக்கெல்லாம் அதிகமாக ஹெல்ப் பண்ணிடும். அந்த அளவுக்கு ராகு வேலை செய்யும். அதே நேரத்தில் ஆராய்ச்சியில வந்து நான் சொன்னேன் இல்லையா முதல்லயே, நிறைய நுண்ணுயிர்கள்ல இருந்து வெடிமருந்துகள்ல இருந்து எல்லாத்துலேயுமே ஆராய்ச்சி பண்றது ராகு தான். அதில் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துரும். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா திருமண ஸ்தானத்துக்கு அது ஏற்றதல்ல. 7ஆம் வீட்டுக்கு அது 6ஆம் வீடு.
ம் ம்
அதனால என்ன ஆகும், ரெண்டு பேருக்கு இடையில சந்தேகத்தை மூட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சந்தேக புத்தியினால பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி கடன் வாங்குற விஷயங்கள்ல செலவாயிரும். சில பேருக்கு சிறை தண்டனை கூட கொடுத்துரும். 12 என்பது சிறைவாசம், ஊரை விட்டு அப்ஸ்காண்ட் ஆகுறது. அப்ப எல்லாத்துலேயுமே வந்து பிரம்மாண்டமா அகலக்கால் வச்சுட்டு திடீர்னு ஒரு நாள் காணாம போயிடுறாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த ராகு தான் காரணம். ஆனா அதுல இருக்கிறது வந்து அவ்வளவு நல்லதல்ல. நம்ம பழைய நூல்கள் என்ன சொல்லியிருக்காங்க, 3, 6, 11 மறைவிடங்கள்ல ராகு இருந்தா நல்லதுன்னு ஜென்ரலா சொல்லியிருக்காங்க. பாரம்பரியத்தில் இருந்து தான் நான் இந்த சிஸ்டத்துக்கு வந்திருக்கேன், அதனால அதை மேற்கோள் காட்டுறேன். இது எல்லாத்துலேயுமே விஷயம் என்ன அப்படின்னா நட்சத்திர தொடர்பு தான்.
இந்த நட்சத்திரம் மூலமாக நமக்கு நல்ல ஒரு லிங்க்கு கிடைச்சி அது திசை நடந்தால் நல்லது நடக்கும். கெட்ட லிங்க்கு 8 12 6 8 12 தொடர்பு வச்சு அது வந்து இப்போ திசை நடந்ததுன்னா பாதிப்பு கொடுக்கும்.
சூப்பருங்க, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. சரி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.